அண்மை செய்தி, காவிரியில் இருந்து 2.5 டிஎம்சி தண்ணீர் திறக்க கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்று குழு பரிந்துரை செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், இது குறித்த விரிவான தகவல்கள்.
காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவுடைய 96வது கூட்டம் என்பது அக்குழுவுடைய தலைவரான வினீத் குப்தா தலைமையில் இன்று நடைபெற்றது. காணொலி மூலம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழக அரசு சார்பில் தமிழ்நாடுடைய தலைமை பொறியாளரான சுப்பிரமணியன் கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று காவிரி தொழில்நுட்ப குழு தலைவரான சுப்பிரமணியனும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் வலியுறுத்தியது என்னவென்றால், மே மாதம் வரை கர்நாடக மாநிலமானது தர வேண்டியது 10 டிஎம்சி நீர், அதில் 3.8 டிஎம்சி நீர் மட்டுமே தற்போது வரை கர்நாடகத்தால் திறந்துவிடப்பட்டுள்ளது என்றும் 6.2 டிஎம்சி நீர் தற்போது பாக்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தண்ணீரை உடனடியாக திறந்துவிட வேண்டும் என்றும், அதே போன்று உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி ஜூன் மாதம் தர வேண்டிய 9.17 டிஎம்சி நீரையும் தவறாமல் கர்நாடகமானது திறந்து விடுவதற்கான ஒரு பரிந்துரையை செய்ய வேண்டும் என்று காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் தமிழக அரசு சார்பில் வலியுறுத்தினார்கள். ஆனால் தங்களுடைய அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லாததால் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு அவர்கள் கோரும் அந்த தண்ணீரை திறந்துவிட முடியாது என்றும், எனவே இது தொடர்பாக எந்த உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தற்போது இந்த வறட்சியை காரணம் காட்டி அதில் இருந்து சொற்ப அளவிலே தண்ணீர் மட்டுமே திறந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் கர்நாடக அதிகாரிகள் காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவில் தங்களுடைய கோரிக்கையை வைத்தார்கள். மேலும் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது. குறிப்பாக அந்த 9.17 டிஎம்சி நீர் மற்றும் பாக்கி நீரான 6.2 டிஎம்சி நீரை முழுமையாக திறந்து விடுவதற்கான உத்தரவையோ பரிந்துரையோ செய்யக்கூடாது என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இரு தரப்பு கோரிக்கையையும் கருத்துக்களையும் கேட்ட பின்பாக காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவுடைய தலைவரான நவீன் குப்தா ஒரு பரிந்துரையை அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் 2.5 டிஎம்சி நீரை கர்நாடகமானது காவிரியில் இருந்து திறந்துவிட வேண்டும், இது தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று ஒரு பரிந்துரையை அவர் செய்திருக்கிறார். இதனை அடுத்து இந்த 2.5 டிஎம்சி நீர் திறந்துவிட பரிந்துரை செய்ததை தொடர்ந்து இந்த பரிந்துரை என்பது காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அதன் பின்பாக காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் தான் அந்த உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறது. காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டம் என்பது வரும் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. எனவே அந்த ஆணைய கூட்டத்தில் தான் இது ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்படும் என்று தெரிகிறது. குறிப்பாக அந்த கூட்டத்தின் போதும் தமிழக அதிகாரிகள் கூடுதலாக தண்ணீரை திறப்பதற்கான அந்த கோரிக்கையை வைப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரவணன்.
டெல்லியில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தின் 96வது கூட்டத்தின் விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.